நேரத்தை பற்றி குரான் பேசுகிறது குரான் இஸ்தஹ்பார் எந்த நேரத்தில் நாங்கள் செய்ய வேண்டும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இஸ்தபாறு செய்யலாம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இஸ்தஹ்பாருடைய நேரம் தான் நிச்சயமாக சூரியன் உதிக்கக்கூடிய நேரம் சூரியன் மறையக்கூடிய நேரம் அதிலும் குறிப்பாக குரான் ஒரு நேரத்தை வலியுறுத்துகிறது சஹருடைய நேரம் மக்கள் தூங்குறாங்க மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறாங்க கொண்டிருக்கிறாங்க ஆழ்ந்த தூக்கம் பிந்தின மக்கள் அனைவரும் தூங்கிக் அல்லாஹ் மக்களை உறங்களை சொல்லுகிறான் அந்த மக்கள் யாரு தெரியுமா இரவையில கொஞ்சமா தூங்குவார்கள் கொஞ்சமா தூங்குவார்கள் அன்புக்குரிய சகோதரர்களே உலமாாக்களுக்கு தெரியும் кануу தக்லீலுக்கு வந்திருக்கிறது கலீலன் அது கொஞ்சத்தை காட்டுகிறது மினல் லெய்ல் மின்லி மினலி தக்லீலுக்கு வந்திருக்கிறது அங்கே உலமாக்கல் சொல்லுகிறார்கள் நாங்கள் சொல்லுவோம் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் என்று சொல்லி சொல்லுவது போன்று அல்லாஹ் சொல்லுகிறான் кануу கலீலன் மினல் லெய்லி அவர்கள் இரவு நேரத்தில் கொஞ்சம் தூங்கிக்கொள்வார்கள் உபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தகஃபிரூன் சுப்ஹானல்லாஹ் அந்த முத்தகீன் யாரு தெரியுமா இறை நேசர்கள் யார் தெரியுமா

மீங்களை பார்த்து குரான் சொல்லுகிறது அவர்கள் யாரு தெரியுமா சகருடைய நிலத்தில் மக்களாக இருப்பார்கள் என்பதை குரான் மிக அழகாக எங்களை பார்த்து வலியுறுத்திருக்கிறார் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே அன்பான பெரியார்களே நாங்கள் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த நாள் இந்த நாட்களில் குறிப்பாக இந்த சந்தர்ப்பங்களில் குறிப்பாக தன்னுடைய பாவத்தை நினைத்து ஒவ்வொருத்தரும் கூட்டாக அல்ல அல்லாவாக அல்ல எனக்கு தெரியும் என்னுடைய பாவம் என்ன என்று சொல்லி உங்களுக்கு தெரியும் உங்களுடைய தவறு என்ன என்று சொல்லி இன்னொருவருடைய பாவத்தை நாங்கள் பார்ப்பதல்ல எங்கள பாவத்தை நினைத்து ரப்பிடத்தில் ரொப்பிடத்தில் செய்ய வேண்டும் அல்லாஹுடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் நாங்கள் ஆயிரம் நூறு பாவங்களுக்கு சொந்தக்காரர்கள் அன்புக்குரிய சகோதரர்களே எப்பயுமே மக்கள் ஒரு பழக்கம் இருக்கிறது ஒரு தவறு இருக்கிறது அது தவறு என்று சொல்லுவதை விடவும் பழக்கம் என்று சொல்லுவது பொருத்தமாக இருக்கும் என்னவென்று சொன்னால் அன்புக்குரிய சகோதரர்களே அன்பின் பெரியார்களே நன்மைகளை கூட்டிக் கொண்டு போவார்கள் பாவத்தை குறைக்க மாட்டார்கள் நன்மைகளை கூட்டுவதை விடவும் பாவங்களை குறைப்பது அல்ல பாவத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பது வாஜிப் பாவத்தை விட்டு விலகி வர வேண்டும் நான் வட்டி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேனா இந்த வட்டியை விட்டு வெளியே வரப்போகிறேன் வட்டி எனக்கு ஹராமாக்கப்பட்டது எனக்கு ஒரு ஹராமான உறவு இருக்கிறதா ஒரு ஹராமான உறவை நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன் திருமணத்துக்கு பிறகே ஒரு பெண்ணுடன் எனக்கு சம்பந்தம் இருக்கிறது நான் என்ன திருமணம் என்னுடைய பெற்றோருக்கு தெரியாமல் உறவு வைத்துக் கொண்டிருக்கிறேன் நான் இப்படிப்பட்ட ஒரு தகாத முறையில் ஒரு பெண்ணுடன் தொடர்பு கொண்டு கொண்டிருக்கிறேன் எனக்கு ஒரு பேஸ்புக்ல சில பெண்களோடு எனக்கு உறவு இருக்கிறது அன்புக்குரிய சகோதரர்களே ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்னுடைய குடும்பத்துடன் என்னுடைய உறவு சரியாக இருக்கிறதா சில துறகம் இனவந்துக்காரர்களை சேர்ந்து வாழுகிறேனா தௌபா செய்யுங்கள் அல்லாஹுடத்தில் மன்னிப்பு கேளுங்கள் குடும்பத்தில் எத்தனை பிரச்சனைகள் நாங்கள் நாட்டு பிரச்சனையை பேசுகிறோம் மாற்று மதத்து சாருடைய பிரச்சனையை பேசுகிறோம் அன்புக்குரிய சகோதரனே அந்த பிரச்சினையை தீர வேண்டும் என்றிருந்தால் எங்களுடைய வீட்டு பிரச்சனைக்கு நாங்கள் தௌபா செய்ய வேண்டும் எங்களுடைய குடும்ப பிரச்சனைக்கு நாங்கள் விட்டு குடும்ப பிரச்சனையை நாங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டும் மன்னிப்பு கேட்க வேண்டும் பணிந்து போக வேண்டும் இவைகள் நடக்க வந்திருந்தால் தான் அல்லாஹ் எங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வான் அங்கீகரிப்பான் எங்களை ஒரு கண்ணியமான சமூகமாக இந்த பூமிக்கு மேல் வாழ வைப்பான் எனவே அன்புக்குரிய இஸ்லாமியர்களே அன்பின் சகோதரர்களே வாழ்க்கையில் எப்பொழுதுமே கருத்தில் கொள்ளுங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் நாங்கள் செய்து கொண்ட பாவம் தான் இதற்கு காரணம் அந்த பாவத்தை விட்டும் நாங்கள் வெளியே வர வேண்டும் விலகி வர வேண்டும் அதை விட்டுவிட வேண்டும் அப்பொழுதுதான் எங்களுடைய நிலைமை சீராகும் இதை சொல்லுகிறான் நான் பாவ மன்னிப்பை நேசிக்கக்கூடியவன் விரும்பக்கூடியவன் தௌபா செய்யுங்கள் மன்னிப்பு கேளுங்கள் மன்னிப்பதற்கு கதவுகளை திறந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த மனிதனே ஆதமுடைய மகனே அல்லாஹ் எல்லாரையும் பார்த்து சொல்லுகிறான் என்ன மட்டுமல்ல அகிலத்தாரை பார்த்து சொல்லுகிறான் உங்களுடைய பாவங்கள் இந்த பூமிக்கும் வானத்துக்கும் இடையில் உள்ள இந்த பரப்பளவை இந்த இடத்தை நிரப்பிவிட்டாலும் அதற்கு பிறகு என்னிடத்தில் வந்து நீங்கள் தௌபா செய்தால் மன்னிப்பு கேட்டால் அனைத்து பாவங்களையும் நான் உங்களுக்கு மன்னித்து விடுவேன் என்று சொல்லி அல்லாஹ் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறான் அல்லாஹ் மிக அழகாக சொல்லுகிறான் எனவே அன்புக்குரிய இஸ்லாமியர்களே அன்பான பெரியார்களே எங்களுடைய வாழ்க்கையில் செய்வதுக்கும் ஏ மனிதர்களே உங்களுடைய அல்லாவின் பக்கமாக நீங்கள் சொல்றாங்க என்னுடைய உயிர் எந்த அல்லாவின் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ் மீது ஆணையாக ஒரு நாளைக்கு எழுபது தடவைகளுக்கு மேலாக நான் ரப்பிடத்தில் செய்கிறேன் பாவ மன்னிப்பு தேடுகிறேன்

என்றது சருடைய நேரத்துக்கு மட்டுமல்ல ஒது செய்துவிட்டும் செய்கிறோம் இன்றைக்கு உம்மத்தில் இந்த சுண்ணத்தெல்லாம் இல்லாமல் போய்விட்டது அல்லாஹ் எங்களை மன்னிப்பானாக சல்லல்லாஹோ அனைவ சல்லமுடிய சுண்ணத்துகளை எடுத்து நடக்கக்கூடிய சமூகமாக உம்மத்தாக அல்லாஹ் எங்களை ஆக்கி வைப்பானாக முந்தைய ஒரு காலம் இருந்துச்சு ஒது செய்து கொண்டு மக்கள் கையேந்தி துவா செய்யக்கூடிய ஒரு காலத்தை நாங்கள் கண்டோம் சந்தித்திருக்கிறோம் ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இருக்கிறதா என்று கேட்டால் அன்புக்குரிய சகோதரர்களே அதற்கு நீங்களே சாட்சி சொல்லிக் கொள்ளுங்கள் அல்லாஹிபீன் அல்லாவிடத்தில் அது செய்துவிட்டு கேட்கறது ஆ சுன்னத்தானது ஆ வாரிதானது ஆ அல்லாவிடத்தில் பாவம் கேட்கிறோம் வெளிவாசலித்து போயிட்டு வாரோம் டாய்லெட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தரும் அஞ்சு ஆறு மூற போகிறாங்க அது யூரின் பாஸ் பண்ண போனாலும் சரி அது ரெண்டுக்கு போனாலும் சரி வாஷ்ரூமுக்குள்ளே போயிட்டு வெளியே வாரீங்க வெளியே வாரோம் என்ன துவா ஓதோனம் என்ன என்ன துவாவை சொல்லி தந்தவர் சொல்லம் வா அவர் சொல்லும் ஓஸ் ஃபரானக் யா வா ஒன்னிடத்தில் மன்னிப்பை கேட்கிறேன் ஒன்னிடத்தில் பிழை பொறுக்கத் தேடுகிறேன் பள்ளி உள்ளுக்கு போறோமா பள்ளி உள்ளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு முஸ்லிம் அஞ்சு முறை போய் அஞ்சு முறை வெளியே வரத்தான் செய்வாரு உள்ளுக்கு போகக்குள்ளேயும் பாவ மன்னிப்பு தேடுகிறோம் வெளியே வரக்குள்ளேயும் பாவ மன்னிப்பு தேடுகிறோம் ரொப் பெஹ் ஃபுரி நூபி வஹ்தஹ்னி அபுவாபர் ரொஹமதிக் சல்ல அல்லாஹூ ஆலிஸுனுடைய சுன்னத்தான துவாக்கடிதல் போகக்குள்ளேயும் மிஸ்டஃப்பார் செய்கிறோம் பள்ளியை விட்டு வெளியே வரக்குள்ளேயும் மிஸ்தஃபார் செய்கிறோம்

துவாக்கள் ஓதக்குள்ள குரான் ஓதக்குள்ள கொஞ்சம் கருத்தையும் விளங்கி ஓத பாருங்கோ கிளிப்புள்ள ஓதல் போதும் கிளிப்புள்ள ஓதல்ல பறக்கத்து கிடைக்காதே அன்புக்குரிய சகோதரர்களே அன்பான பெரியார்களே தாய்மார்களே கருத்தையும் அர்த்தத்தையும் கொஞ்சம் விளங்கி ஓதக்கூடிய பழக்கத்தை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும் இது குரானுக்கும் அஜரத் ரசூல்லாஹி சல்லாஹோ அலே சொல்ல முடிய வாரிதான சுன்னத்தான துஆக்களுக்கும் செய்யப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான கடமை என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள